நீ இங்க நிப்பாட்ட முடியுமா முடியாதா?
முடியாது.
கதவை திறங்க சார்.
திறக்க முடியாது.
கண்டக்டர் சார், இங்க பாருங்க சார், இங்க பாருங்க, பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் இருக்கு. நான் இங்க இருந்து அங்க இருந்து நடந்து வர முடியாது.
நீங்களே வீடியோ எடுத்து என்ன பண்ண போறியா? போய் மேனேஜர் வேலைங்க போங்க.
சார், கதவை திறங்க சார்.
போடு, யார்ட்ட வேணா போடு.
உரிய பேருந்து நிறுத்தத்தில் நிறுத்தாமல் குடும்பம் குழந்தைகளோடு நடக்கவிட்ட பேருந்து நடத்துனருக்கும் ஓட்டுநருக்கும் ரிவி. பணியிடை நீக்கம் செய்ய வைத்த ஒரே வீடியோ.
சார், இங்க பாருங்க, பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் இருக்கு. நான் இங்க இருந்து அங்க இருந்து நடந்து வர முடியாது.
நீங்களே வீடியோ எடுத்து என்ன பண்ண போறியா? போய் மேனேஜர் வேலைங்க போங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பேருந்து நிலையம் சுமார் 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதுப்பிக்கும் பணி நடந்து வருகிறது. இதனால் அந்த பேருந்து நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டு அழகு நாச்சியம்மன் கோவிலில் தற்காலிக பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டு அங்கிருந்து பேருந்துகள் செயல்பட்டு வரும் நிலையில் தற்காலிக பேருந்து நிலையத்தில் இருந்து புறப்படும் பேருந்துகள் மூடப்பட்டிருக்கும் பேருந்து நிலையத்தில் நின்று பயணிகளை ஏற்றி இறக்கி செல்கிறார்கள். இந்நிலையில் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பணிமனைக்கு சொந்தமான 13ஆம் எண் கொண்ட பேருந்து திருப்பத்தூரில் இருந்து பொன்னமராவதிக்கு செல்லும் போது பொன்னமராவதி பேருந்து நிலையத்தில் நிற்காது, அதிலிருந்து 1 கிலோமீட்டர் தாண்டி பொன் புதுப்பட்டியில்தான் நிற்கும் என கூறி பேருந்தின் ஓட்டுநர் கதவை மூடி ஓட்டிச் சென்றார். இதனால் குடும்பத்தோடு வந்த சில பயணிகள், நாங்கள் 1 கிலோமீட்டர் நடந்தா செல்ல முடியும், இது பேருந்து நிறுத்தம்தானே, ஏன் இங்கே நிறுத்த மறுக்கிறீர்கள் என கேட்டு அதனை வீடியோவாக எடுத்து தங்களது ஆதங்கத்தை வலைதளத்தில் வெளியிட்டிருந்தனர். பயணிகள் கடுமையான அவதி அடைந்தது குறித்து தகவல் அறிந்த உயர் அதிகாரிகள் உரிய பேருந்து நிறுத்தத்தில் நிற்காமல் பயணிகளை அலைக்கழித்த ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் மீது பணியிடை நீக்கம் செய்து உத்தரவிட்டு கடும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன.
சார், இங்க பாருங்க, பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் இருக்கு. நான் இங்க இருந்து அங்க இருந்து நடந்து வர முடியாது.
நீங்களே வீடியோ எடுத்து என்ன பண்ண போறியா? போய் மேனேஜர் வேலைங்க போங்க.